ஏங்க சின்ன ஏத்தியார் சொல்லுங்க, சின்ன மாடோட விடுவோம். கீழே எப்படி தலைவர போய் ஏத்திட்டு வந்துருங்க. யாராச்சும் இருந்தா அங்க ஏத்திட்டு வந்துருங்க ஒரு பையில. அந்த புளிமலை பட்டியில ஒருத்தன் கயிறு உடுத்தி விட்டியல்ல உண்டு ஆ
லைவ் போட்டேன், லைவ் போட்டேன். அந்த ரப்பர் பேண்டு கேட்டேன்.
இல்லையே, அந்த மாடு பிள்ளை பிள்ளை பட்டி முனிசாமி மாடு ஓடுது.
மாப்பிள்ளை இப்போ பதிஞ்சிட்டு போனாப்புல இல்லை. ஆ
இல்லை பெரிய மாடு பார்த்தோம் இல்லையா, அஞ்சு அஞ்சாவது வண்டி வந்து பெரிய மாடு குளிச்சு விட்டுருவாங்களா?
பதிஞ்சிட்டாப்புல இல்லை, பதியலையா?
இன்னும் பத்து நிமிடங்களே மாட்டினுடைய உரிமையாளர்கள் தயவு செய்து காலதாமதம் செய்யாமல் தங்களை வரவேற்பு சுமார் என்போடு அழைக்கப்படுகிறார்கள். சரியா இன்னும் பத்து நிமிஷத்துல சீட்டு வைக்கிறோம்.
பேரை மாத்திட்டு வந்தேன்.
தயவு செய்து பெரிய மாடு சிறிய மாடுடைய உரிமையாளர்கள் தங்களது வரவேற்பு சுமார் என்போடு அழைக்கப்படுகிறார்கள். இரண்டு செட்டுக்கும் ஒரே நேரத்தில் சீட்டுகள் கொடுக்கிறதால் மாட்டினுடைய உரிமையாளர்கள் தங்களது வரவேற்பு சுமார் என்போடு அழைக்கப்படுகிறார்கள். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இதுவரை நான்கு வண்டிகளும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இதுவரை ஐந்து வண்டிகளும் பதிவாகி உள்ளது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
அஞ்சாவதுக்கு மாடு இல்லையே. ரெக்கார்டு போடணும் இதெல்லாம்.
குழாய் வளர்த்துக்கிட்டு
ம் கண்டிப்பா.
எழுதிட்டாப்ல மாப்பிள்ள.
பெரிய மாடா? அது செட்டு நாளா?
ஆமாம்.
சரி சரி. லூஸா இருக்கா? வயிற்ற போகுது. பெரிய மாடு பெரிய இல்லையில இது.
ஆஹா.
பாத்து.
இந்தா சாப்பிடுவோம்.
ஏய் பூரா சின்ன மாட்டு மாடு தான், பெரிய மாட்டு மாடு எதுவுமே இல்லை.
நான் எழுதிட்டேன், சீட்டு கொடுக்க போறேன், அவ்வளோதான்.
பூரா சின்ன மாட்டு போட்டு
சின்ன மாடு இந்த வருஷம் இருக்கேன்.
எல்லாம் சின்ன மாட்டு மாடு தான்.
சின்ன மாடு ஆறு. சின்ன மாடு ஆறு.
சின்ன மாடு ஆறு
சின்ன மாடு ஆறு. கணேசனை நிற்கிறாப்புல, தெக்குப்பட்டி கணேசனே. எந்த இதுல எழுத போறாருன்னு தெரியல.
சரி சரி.
ஆ சரி வாங்க, அவ்வளோதான். சீட்டு கொடுக்க போறோம், பெரிய மாட்டுக்கு எழுத போறோம். ஒன்று எழுதுறதுன்னா எழுதிருங்க, இல்லைன்னா சின்ன மாட்டுல இருக்கிற மாதிரி பாருங்க.
எழுதுடா வந்திருக்காரு. ஏழ்ரா ஆ பூரா எல்லாம் புது மாடு தான்.
சக்குருவா ஒரு காரி பூர்ணி பெரிய ஒன்று புது மாடு.
ஆ பெரிய காரணிங்க
இந்த சின்ன கேரளா ஒன்று பூர்ணி காரி பூர்ணி.
வெள்ளை வெள்ளை பூர்ணியா?
ஆஹா காரி பூர்ணி
ஆ இது தாண்டம்டா, இது தாண்டம்டா.
மூணு கிலோ மாதிரி வரும்ல, அதான்.
பெரிய பெரிய பூரணி காரி பூரணியா போன் வாங்கியிருக்காரா?
சீட்டு ஏற்றிட்டு வந்துட்டாரா?
நே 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 வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
சின்ன மாட்டுல
சொல்றத கேட்கணும்.
சின்ன மாடுக்கா?
எல்லாம் அஞ்சு பரிசு இருக்கு.
ஓட்டி போடுவோம், ஓட்டி ஆடி தைரியம் சொன்னா தானே மாடி
என்ன பசுமாக்கி கொண்டாரு?
சொல்லுங்க. நான் வரல மணியனே. கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கேனே ஒரு ஆள் இருந்தாலும்.
சின்னக்கி கொண்டாரு தான் எழுதியாச்சு இருக்கு. எழுதியாச்சியா?
எழுதி கொடுங்க சீக்கிரம், சீட்டை கொடுக்கறதுக்கு.
இல்லடா
சதீஷ்
கூட்டி வரேன்.
ஆ
கதவு
ஏன் உருன்றப்ப?
ஏ லூசு ராஜுக்கு வந்து அந்த ஊருக்குள்ள தனியா ரோடு ஃபுல்லா என்ன பண்ணுறேன், நான் தண்ணி போட்டு மாட்டி நான் மாட்டி நிப்பாட்டேன்.
ஆ ஆ சரி,
எவ்வளோ நம்ம ராஜுக்கு வந்து அடிச்சு போயிட்டியா மாடு தண்ணி
வேலை வேலையை பார்த்துட்டேன், வேலையை பார்த்துட்டேன்.
ஆளுக்குல. ஆமா, நான் வர மாட்டேன், மா மாடப்படணும்.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்குறோம்.
ஆ ஆமா.
இவர்தான் பிரபல ரவுடி அச்சுபாய். அச்சுபாய் மூஞ்சி கழுவாமே கலரா இருக்கீல, மூஞ்சிய கழுவாமே கலரா இருக்கீல, எப்படி உங்களுக்கு அழகின் ரகசியம் என்ன?
வயசு.
சின்ன மாடுக்கா இங்கே ஓட்டு.
கணேசா, ஏய் வா, உனக்காக வெயிட்டிங்.
எழுதி விடுங்க, கொடியில இருந்து ஓட்டிட்டு வாங்க. எழுதி விடுங்க, கொடியில இருந்து நீங்க ஓட்டிட்டு வாங்க. மத்த எல்லாம்
அஞ்சு பஞ்சு
ஹலோ, வாங்க வாங்க.
நாளைக்கு மாடு எத்தனை மாடு சேருன்ற?
நேரம் அதிகமாகி கொண்டிருக்கிறது.
கொடூரமா சேரும் நாளைக்கு.
நாளைக்கு மாடு கொடூரமா சேரும்.
உடனடியாக பதியாதவர்கள் மாட்டு வண்டியை வந்து பதிவு செய்து முன்னாடி கேட்டுக்கொள்கிறோம்.
பெரிய மாட்டு வந்துட்டியா? Right, okay.
மும்மூர்த்திகள்.
ஆ பெரிய மாட்டை வாங்கிட்டேன். ஓ
கேமரா எடுக்கிற தடை மூணு மாடு மூணு மாடு தடை.
ஆ கேட்கல, நீங்க போடலாம்.
நீங்க எங்க கேட்டீங்க?
அச்சுபாய் தானே, நீங்க போடலாம்.
ஏடா நீ உனக்கு இங்க சொன்னது அங்கே கேக்குதேடா. லைவ்ல இருக்கா? சரி, நான் டிக்கெட் கொடுக்க போறேன் பெரிய மாட்டுக்கு.
நான் பெரிய மாதிரி பையன் உள்ளோட்டாலே போயிட்டே மேடம்.
சைஸு ஆ இது
உங்களுக்காக தான் காத்திருக்காங்க, வேமா போங்க எழுதுங்க.
ஏன் அதிகாரப்பா?
வால் ஓட்டம்
நான் பெரிய மாடு அது
வேணும்.
ரமேஷ் ரமேஷ் அந்த கொடிக்கம்பா கொடி கொடுக்குற வண்டியில் போய் போயிட்டு வந்துருங்க.
இந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை கொடியசைத்து துவக்கி வைத்து சிறப்பு செய்வதற்கு காளையார் கோயில் ஒன்றியத்தினுடைய முன்னாள் பெருந்தலைவரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட தலைவருமாகிய அருமையண்ணன் மேப்பல் எம் சக்தி அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்து சிறப்பு செய்ய உள்ளார்கள். நடைபெற இருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகள், ஆறு வண்டியுடைய உரிமையாளர் சீட்டெடுக்க வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ஒன்று மதுரை மாவட்டம் கீழவளவு சக்தியம்பலம் திருவாரூர் புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். இரண்டு சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோ தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு எஸ்பி காந்திராஜன் எஸ்ஐ. மூன்று சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை அருகாமையில் சாக்கூரை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக ஒய் எஸ் பில்டர் புலிமலைப்பட்டி மணிச்சாமி. நான்கு சிவகங்கை எஸ் வி குட்டி பிரதர் சிவகங்கையை சேர்ந்த சியாசினி நாச்சியார். ஐந்து ஆவரங்காடு சேர்ந்த மாறன் பிரதர் புதுப்பட்டி நேரு செல்வராஜ். ஆறு அவனியாபுரம் கனி பிரதர்ஸ் எட்டிமங்கலம் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் பங்கசம் கணேசன். நடைபெற இருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டுல ஆறு வண்டிகள், ஆறு வண்டியுடைய உரிமையாளர் சீட்டெடுக்க வருமாறு என்போடு அழைக்கப்படுகிறார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஆறு வண்டிகள், ஆறு வண்டியுடைய உரிமையாளரும் சீட்டெடுக்க வருமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்.
நாளைக்கு மானே மதியம் வைக்கிறானா?
இந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை கொடியசைத்து துவக்கி வைத்து சிறப்பு செய்வதற்கு காளையார் கோயில் ஒன்றியத்தினுடைய முன்னாள் பெருந்தலைவர் சிவகங்கை மாவட்டத்துடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் அருமையண்ணன் மேப்பல் எம் சக்தி அவர்கள் இந்த பந்தயத்தை கொடியசைத்து துவக்கி வைத்து சிறப்பு செய்ய உள்ளார்கள். ஆறு வண்டியுடைய உரிமையாளரும் சீட்டெடுக்க வருமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்.
ம் என்னாச்சு?
உங்களை நீங்களே எடுத்துக்கீங்க. சரியா அந்த புட்டை தாண்டாதாவா? புட்டை புது மாடு தானே.
ஆக பெரிய மாடு மதுரை மாவட்டம் கீழவளவு சக்தியம்பலம் திருவாரூர் புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா இருக்கீங்களா? சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோ தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு எஸ்பி காந்திராஜா இருக்கியா? நாட்டார் சங்கோட்டை சாக்கூர் சீதையம்மாள் நினைவாக Y S Pillai Pulimalaipatti Munisamy Sivaganga S V Kuttipirar Sivaganga Siyasini Nachiyar
சின்ன மாட்டுக்கு கூட்டி போக போறியா பெரிய மாட்டுக்கா?
Siyasini Nachiyar
ஆளை காணமே வேணாம்.
Raja அவுட்ரமாடு
பெரிய மாட்டுக்கு வண்டியை ஓட்டப்ப. பெரிய மாட்டுக்கு ஓட்டு, பெரிய மாட்டுக்கு ஓட்டு.
ஆவரங்காடு மாயன் புதுப்பட்டி நேரு செல்வராஜ் அவனியாபுரம் கனிபுர செட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கசம் கணேசன்.
இந்த இருக்குடா வண்டி எடு. கார்த்தியெல்லாம் கூட்டி போல. வேணாம் வேணாம், விடு விடு விடு. நான் சொல்கிற ஒரு நம்பருக்கு கால் பண்ணு. நான் சொல்கிற நம்பருக்கு கால் பண்ணு.
நம்பர் மூணு.